Welcome back to my channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு டவுனுங்களுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டேஸ் பிஃபோர் நான் போட்டிருந்தேன். அதாவது மார்ச் clearnce sale தான் போட்டிருந்தோம். ஃபுல்லாமே வாஷ் அவுட் ஆகிடுச்சு. அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள தௌசண்ட் அந்த ரேஞ்சில் உள்ளது எல்லாமே உங்களுக்கு வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு clearnce sale தான் இப்போ போட்டிருக்கேன். எது வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக திருப்பி கிடைக்காது. ஏன்னா கிளியரன்ஸ் சேலுங்கிறது இருக்கிறத வந்து அப்படி காலி பண்ணிடுவோம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறத காலி பண்ணிடுவோம். அதுதான் கிளியரன்ஸ் சேல். வாங்க வீடியோக்கு ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு நோட்டிஸ்னா வரும். உங்களுக்கு நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுக்கு வந்து டிசைன் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். வேணுங்கிறவங்க நீங்கள் அதுலேயும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நமக்கு ஆர்டர் கொடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் இப்போ ஒரு சைடு நம்ம பார்த்துடலாம். இது ஒரு பாருங்க, இது பியூர் ஜூட் சில்க் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ். இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மருக்காக தான் ஸ்பெஷல் எல்லா ஐட்டமும் நான் போட்டிருக்கேன். சூப்பரான சில்க்கு வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் நான் போட்டு தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு முந்தானி வந்து கிராண்டாக இருக்கும். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் நீங்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாஃப்ட் சில்க்கு. சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு டிசைனு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும் டோட்டலாக. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக அந்த புட்டாஸ் வந்துடும். இது அதே ரேட்டு போட்டு தரேன், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். மெயின் அதுதான், இருக்கிற பீஸ் அவ்வளோதான் இருக்குது. அதனால எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க டக்கு டக்குன்னு. இது பாருங்க ஆல் செல்ஃபு. இது என்கிட்ட ஒரு பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்கும். பிரைடல் சில்க்குக்கு ஈக்குவலான ஒரு சாரின்னு சொல்லலாம். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது முந்தானி. இது வந்து பாடி ஃபுல்லாமே இந்த ரெட் கலரில் வந்துடும். கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். எல்லாமே என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. செட் வைஸ் எதுவுமே கிடையாது. இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இந்தா எப்படி இருக்கு பாருங்க, க்யூட்டான ஒரு டிசைனு. இது உங்களுக்கு வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே வந்து இப்போ வந்து ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். கொஞ்சம் தண்ணி கொடுமா, தண்ணி. இந்த இது ஒன்று பாருங்கள், அதுலேயே வந்து வேறு கலரு. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ கிளியரன்ஸ் சேல்னால உங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு விரிச்சு காமிச்சிடுறேன். நிறைய பீஸ் காமிக்க வேண்டி இருக்குது. இது முந்தானி, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே அழகான டிசைனு. பண்ணி பேட்டர்ன் பாருங்கள். இது அதே ரேஞ்ச் போட்டு தரேன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே அழகான சேலை தான். ஒவ்வொரு பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. நான் திருப்பி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அந்த மாதிரி ஸ்டைல் உள்ளதான். இது வந்து முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் எல்லாமே. இந்த இது வந்து பாருங்கள், அதுலேயே க்ரீனு. இது சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது இந்தா எப்படி இருக்கு பாருங்கள். இது அதே ரேட்டு போட்டு தரேன் உங்களுக்கு. எல்லாமே வந்து ஆஃபரில் வெறும் முந்நூற்றொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கேன். அதுதான் ஸ்பெஷலு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான். அது போக நீங்கள் வந்து கா கேரளா கர்நாடகா கண்டிப்பாக வந்து ஷிப்பிங் அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி வரும்.
அதில் ஏற்கனவே என்ன எழுதியிருக்காங்க? வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும்.
ஒன்று எழுதியிருக்கேன் அதில். என்ன எழுதியிருக்கேன் அந்த இது?
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இந்தா எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு, வெறும் முந்நூற்றொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இதெல்லாம் சும்மா ஒரு சாதாரண ப்ரைஸில் உள்ளதுமா. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு பர்பஸ் அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் காட்டன். இது பியூர் லினன் காட்டனில் செல்ஃப் எம்ப்ராய்டரு.
பாத்து.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
ஆமாக்கா, புரியுதுக்கா.
இந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபரில் இருக்குது.
சரி சரிக்கா. கிருஷ்ணா கிரேப் இது, சரியா? அது வந்து அந்த இது டோட்டல் இது விற்கிறது.
இந்தா இது பாருங்கள் சில்க் மெட்டீரியலு.
சாக்கோபார் கிரேப்பு இது.
இந்தா இது பாருங்கள் பியூர் சில்கில் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, பியூர் பிரிண்டட் சில்க் ஸ்டைலில் ஒரு சூப்பராக இருக்கும்.
எழுநூத்தி
ஜூட் மிக்சிங் வரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு பார்டர் மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும். பல்லு வந்து கிராண்ட் பல்லு வந்துடும், ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான், ஃப்ரீ ஷிப்பிங்கு. கணக்குப்படி பார்க்குறப்ப வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் தான் வருது. இந்த குவாலிட்டி லெஸ் ஒயிட் குவாலிட்டிலாம் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல கிராண்ட் லுக்கில் உள்ளது.
விற்கிற ரேட்டு, சேல்ஸ் ரேட்.
இது பாருங்க ஜூட்டு. இந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா இது அதாவது
இது ஹோல்சேல் ரேட். லைனாக அதில் அதே மாதிரி மார்க்கெட்
பாடி ஃபுல்லாமே இந்த செக்கர் டிசைன் வந்துடும். பட்டில் பார்டர் இது ஃபேன்சி பார்டர் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும். இது உங்களுக்கு வந்து ரேட் வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். இது பாருங்கள் பியூர் ஹேண்ட்லூம் காட்டன். இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் காட்டனு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு ஜரி பார்டரோட காட்டனு, சூப்பராக இருக்கும். இது என்ற கலர்ஸ் இல்லை, ஒரு கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இது அதே ரேட் போட்டு தரேன், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது ஜூட் சில்க்கு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது செம்ம ரிச்சாக இருக்கும் போச்சம்பள்ளி டிசைனில். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதுவும் அதே ரேட்டு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன்.
யாருக்கு கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்காங்களாமா?
வேணுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கள், இது கிராண்டு.
கண்ணாடி வந்து ஒரு வயசு வரைக்கும் போடணுமாமா. எனி டைம் கண்ணாடி போட்டுட்டே இருக்கணும்.
இந்த இது பாருங்கள், இது வந்து முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா
அதுனால கூட சரியாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது ப்ளவுஸு.
அப்புறம் என்னமோ ஒரு இது
எல்லாமே கிராண்டாக தான் இருக்கும். எது வேணாலும் யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அது அப்பப்போ போட்டுட்டே இருக்கணுமா.
ஏன்னா நிறைய பீஸ் இருக்கிறனால என்னால் ஸ்பீடாக தான் காமிக்க முடியும்.
ஆனா அது கண்ணாடியே போட மாட்டேங்கிறான் இருக்காங்க.
இந்தா இது ஒன்று பாருங்கள், இது ஜூட் சில்க்.
எக்ஸ்ட்ரா ஒரு
இது உங்களுக்கு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போட்டது.
தண்ணியா?
இதில் ஒரு மூணு பீஸ் மட்டும் தான் என் கையில் அவைலபிள் இருக்குது. இது அதே ரேட் போட்டு தரேன், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். பியூர் ஜூட் இது. ஒன்று வேணால் விரிச்ச ஒன்று விரிச்சு காமிச்சிடுறேன். இது எல்லாமே உமன்ஸ் டே ஸ்பெஷல் தான். இங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இன்றைக்கி போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபரில் உள்ள சாரீஸ் தான் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள் எப்படி இது வந்து ப்ளவுஸு, இது பியூர் ஜூட் மாதிரி. ஜூட் சாரின்னா உங்களுக்கு தெரியும் என்ன விலைக்கு நீங்கள் எடுத்திருப்பீங்க அப்படின்னு. குறைஞ்சது வந்து தௌசண்ட் மேலே வரும் ஜூட் சில்க்கு. இப்போ எல்லாம் ஒவ்வொரு பீஸும் என் கையில் அவைலபிள் இருக்குது. இந்த இது ஒன்று பாருங்கள், கஸ்தூரி சில்க்கும்பாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு, செம்ம அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும்.
இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான், ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்போ கணக்கு படி பார்க்குறப்ப வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வருது இதோட ரேஞ்ச் எல்லாமே. இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள், சாஃப்ட் காட்டனு. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது பாருங்கள், டோலோ சில்க்கு. இங்கே பாருங்கள், இது சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இது வந்து நான் அன்றைக்கி போட்டதோட கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி உள்ளது. இது வந்து நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ளது. இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். டி இருக்குது, கட் பண்ணுங்க.
சரி, அதை எடுத்துக்கோங்க.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இது ஒரு ஜூட் சில்கில் டிஃப்ரெண்ட்டான ஒரு குவாலிட்டி, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், காதி சில்க் இது. இந்தா எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு, க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
மேலே போட்டு
இதில் எந்த சேரீ வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்கம்மா. த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு வந்து சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கிறது சேரீ. ஒரு முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும்.
எல்லாம் வந்துருச்சு.
இந்தா இது பார்த்தீங்கன்னா முந்தானி, இதே மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும்.
இன்னைக்கு ஆரம்பிச்சா
எல்லாமே பிரைடல் சாரீ தான் கொடுத்துட்ருக்கேன் எல்லாமே. இந்த இது ஒன்று இருக்குது, இந்தா இது ஒன்று இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது, நேவி ப்ளூவும் இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரும்.
அஞ்சரை மணிக்கு வர சொல்லிடுங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
அஞ்சரை மணிக்கு அஞ்சரைல வந்தேன்.
இந்தா இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
போக மூடிடுவாரு.
இந்தா
வீட்டுக்கு போகாது. பஸ் மட்டும்
இந்தா இங்கே பாருங்கள், இது பாருங்கள் பல்லு, இது பாருங்கள் டிசைனு, இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, அருமையான ஒரு டிசைனு. இந்த இது பாருங்கள், இது ஒரு டிசைன் பாருங்கள். எல்லாமே வந்து soft cotton, linen cotton, jute cotton, இதே அப்புறம் டசர் காட்டனு, இதெல்லாம் டசரு, டசர் காட்டன், இது எல்லாமே தான் ரேட் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஒரு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டிருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு சேர் ரெண்டு சேர் கணக்கு இல்லை, உங்களுக்கு எத்தனை சாரி வேணுமோ அத்தனை சாரி எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபரில் தான் கொண்டு வந்துட்டு இருக்கேன். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நினச்சே பார்க்காதீங்க. இந்த இது பாருங்க, வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். இங்கே பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க. இந்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே கிராண்ட் பேட்டர்னில் உள்ளதை நான் போட்டுட்ருக்கேன் எல்லாமே. அதனால் யோசிக்க வேண்டாம், எந்த அளவுக்கு புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இது ஒரு இது இது ஒரு ஜூட் சில்க் தான். இது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க மெட்டீரியலு. கட்டுறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
மேலே சரியா போட்டுக்காங்க கொஞ்சம்.
எல்லாமே நல்ல வாஷபிள் தாம்மா, எதுவுமே ட்ரை வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே வாஷபிள் தான். இது ஒரு சாஃப்ட் காட்டன், இது மடமடப்பு இல்லாமல் நல்ல பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வீவிங்கில் ஜரி பார்டரோட கொடுத்துருப்பாங்க. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன், வரும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இல்லை இது பாருங்க டசர் சில்க்கு, பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ம், அப்படி தெரியும்.
இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். அதனால் எது வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இருக்கும். இந்த அங்கே பாருங்க, இது வந்து உங்களுக்கு டோலோ சில்க்கு. இது ரேட் பாருங்கள் thousand one ninety, seven eighty five உள்ளது, த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இந்தாங்க, இது ஒரு சில்க் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வித்தது. இதுவும் அதே ரேட்டு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஓகே, இன்றைக்கி எல்லாமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறது. கிளியரன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன சேரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. வெயிட் பண்ண வெயிட் பண்ண உங்களுக்கு சேரீ அவைலபிள் கண்டிப்பாக இருக்காது. டக்கு டக்குன்னு புக் ஆகிட்டே இருக்கும். ஆஹ் இன்னைக்கு கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனும் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.